அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும், அனைத்து சங்க நிர்வாகிகளுக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். நான் போன ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஓய்வூதியம், லைஃப் சர்டிஃபிகேட், நிலுவை அப்படின்ட்டு. இப்போ அதே வந்து கிட்டத்தட்ட சேம் டாபிக், ஆனால் வந்து அதில் நிறைய வித்தியாசங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஓய்வூதியம் அது பென்ஷன். பென்ஷன்ல வந்து என்னென்ன விதமான பென்ஷன் சொல்லிட்டு நான் நேற்று போன வீடியோல சொல்லியிருந்தேன். முன்னெல்லாம் எப்படின்னா, அதாவது ரெண்டு ஆறாவது பே கமிஷனுக்கு முன்னால வரைக்கும் எப்படின்னா, ஒரு பே கமிஷன் வரும், ஒரு பென்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கு அப்புறம் வந்து சாதாரணமாக பென்ஷனர்ஸுக்கு எந்த விதத்திலையும் ஒரு இன்க்ரிமெண்ட்டோ அல்லது எதுவும் இருக்காது. அதனால வந்து ஒரு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்ப பென்ஷன் கம்மியாக இருந்தாலும் குறைபாடுகள் தெரியல வெளியில. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த பத்து வருஷத்துல எத்தனை சர்க்குலர்? ஆறாவது pay commission three ninety seven circular. அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சர்க்குலர் நானூத்தி முப்பது. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சர்க்குலர் ஐநூத்தி ஒன்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சர்க்குலர் ட்ரிபிள் ஃபைவ். அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் எயிட். அதுக்கப்புறம் ஏழாவது பே கமிஷன் வரும்போது சர்க்குலர் ஃபைவ் செவன்டி, அப்புறம் ஃபைவ் செவன்டி எயிட். ஆக இத்தனை சர்க்குலர், இதுல யாருக்கு என்ன பெனிஃபிட், யாருக்கு என்ன கிடைச்சது கிடைக்கலங்கிறது யாருக்குமே புரியாது, யாருக்கும் புரியாது. ஆனால் இது வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இது வந்து ஒரு அடுத்த சர்க்குலர் வரும் பொழுது கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் வந்துச்சு.
நான் இந்த இடத்துல வந்து அரசியல் பேசவில்லை. ஆனால் அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அடாவடியா பண்ணிட்டு இருந்த பொழுது சந்திரசேகர் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டியில வந்து யாருக்கு பலன் கிடைச்சது அப்படின்னா அதிகாரிகளுக்கு. அதிகாரிகளுக்கு பலன் கிடைத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அரசாங்கம் மூவாயிரம் கோடி அலாட் பண்ணதுல ரெண்டாயிரத்தி நானூறு கோடி சாரி ஆயிரத்தி எட்நூறு கோடி அதிகாரிகள் எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு அடுத்தது அதற்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைச்சதுன்னா வெறும் நானூறு கோடி, வெறும் நானூறு கோடி. அறுநூறு கோடி வந்து வேறு சில கா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுக்காக தனியா எடுத்துட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஆனரி கமிஷன் ஆபீசர்ஸ் தவிர மற்ற அனைவருக்கும் ஓரளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் ஒன்பதுக்கும் இடையில கேப் வந்துச்சு, அது கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கொடுத்தது என்ன அப்படின்னா அதற்கு பேர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இன் பென்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. இங்க வந்து வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணதுனால ஜேசிஓஸுக்கு எதுவும் கிடைக்கல. ஆனால் ஜேசிஓஸ்க்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன கிடைச்சதோ அதே தான், நோ சேஞ்ச் நோ சேஞ்ச் தான். இங்கு வந்து ஹவல்தார் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனுடைய பலன் எல்லாருக்கும் கிடைச்சிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அதன் பின்னர் அதன் பின்னர் ஓஆர்ஓபி வருது. இந்த ஓஆர்ஓபி வரும் பொழுது டோட்டலாவே டோட்டலாவே வந்து எல்லாமே தவறா போச்சு. அதன் பின்னர் நமக்கு ஸ்பர்ஷ்னு ஒண்ணு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை அன்றைய தினம் அதற்கு எதிராக குரல் கொடுத்தது வெறு சிலர். அதுல தமிழகத்திலிருந்து நானும் ஒருவன். இப்ப நானும் ஒருவன் அப்படிங்கிறதுக்கும் நான் தாங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு சிலர் நான் தான் நான் தான்றாங்க, விட்டுடுங்க. நானும் ஒருவன் இந்த ஸ்பர்ஷ எதிர்த்தது.
இதற்கு இடையில் இபிபிஓ அப்படின்னு ஒண்ணு வந்தது. உங்கள எத்தனை பேர் இபிபிஓ பார்த்துருக்கிறீங்க? உங்களுடைய இபிபிஓ அப்படிங்கிறது உங்களுடைய பேங்க்குக்கு அனுப்புனாங்க. அப்ப இப்ப இது வரைக்கும் நான் சொன்னது ஓய்வூதியம் தான் சொன்னேன், எப்படி எப்படி எந்த சர்க்குலர்ல வித்தியாசம் வந்தது என்ன. இப்ப அடுத்தது LEGACY PPO அப்படிங்கிறது போறாரு. இந்த LEGACY PPO அப்படிங்கிறது நீங்கள் வெளியில வரும் பொழுது உங்களுக்கு ஒரு பிபிஓ கொடுத்தாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில வந்த உடனேயே ஒரு பிபிஓ. அந்த பிபிஓல நீங்க வெளியில வரும் பொழுது என்ன ரேங்க்ல வந்தீங்க, அப்ப லாஸ்டா என்ன சம்பளம் வாங்குனீங்க, எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணீங்க, உங்களுடைய மனைவி பெயர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதுல இருக்கும். அதற்கு அடுத்தது அதே நேரத்துல வந்து ஒரு சிலருக்கு ரெண்டாவது பிபிஓ கொடுத்தாங்க. எதுக்கு ரெண்டாவது பிபிஓ கொடுத்தாங்கன்னா, சில குறைகள் LEGACY பிபிஓல இருந்தால் அதுக்கு வந்து ரெண்டாவது கொடுத்த பிபிஓனுடைய பெயர் கொரிஜெண்டம் பிபிஓன்னு பேரு. இந்த கொரிஜெண்டம் பிபிஓல யார் யாருக்கு வந்து பலன் கிடைத்தது அப்படின்னா, ஹவல்தாரா வெளியே வந்திருப்பாரு, வெளியில வந்த பிறகு ஆண்ட்ரி ரேங்க் வாங்கியிருப்பாரு, சுபேதார் மேஜர் சுபேதாரா வந்திருப்பாங்க, வெளியில வந்தோடனே ஆண்ட்ரி லெப்டினன்ட் ஆயிருப்பாரு, அல்லது ஆண்ட்ரி லெப்டினன்டா வெளியே வந்து இந்த மாதிரி பலர் இருந்திருக்காங்க, பலர் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு எல்லாம் வந்து கம்யூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரம் மூணு தரம் கிடைச்சிருக்கும். இதுல வந்து நிறைய பேர் சார் எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் கம்யூட்டேஷன் கட் பண்றாங்க, இதற்கு என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. அவர்களுக்காகவும் சொல்றேன், நீங்கள் எத்தனை முறை கம்யூட்டேஷன் வாங்குறீங்களோ அந்த கடைசியா என்ன கம்யூட்டேஷன் வாங்குனீங்களோ அதுல இருந்து பதினஞ்சு வருஷம். சப்போஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியில வரீங்க, கடைசி கம்யூட்டேஷன் வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வாங்கினா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதை பிடிப்பாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியில வந்தேன் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னுடைய கம்யூட்டேஷன் முடிஞ்சு போச்சு, இன்னும் பிடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நீங்க அப்பதான் அந்த LEGACY பிபிஓல தெள்ள தெளிவா இருக்கும். எத்தனை பிபிஓ வாங்குனீங்களோ ஒவ்வொரு பிபிஓலயும் அது இருக்கும். இப்ப இந்த LEGACY பிபிஓங்கிறது எத்தனை பேர்கிட்ட இருக்கு? அது ஒரு பெரிய கேள்விக்குறி. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய LEGACY பிபிஓவை எந்த பேங்க்ல நீங்க பென்ஷன் வாங்குனீங்களோ அந்த சிபிபிசில இருந்து காப்பி வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு சிபிபிசிலையும் உங்களுடைய LEGACY பிபிஓனுடைய காப்பி இருக்கு. காரணம், அந்த பிபிஓ அஞ்சு காப்பி வரும். இந்த அஞ்சு காப்பியில வந்து ஒரு காப்பி பென்ஷனர் காப்பி, ஒரு காப்பி உங்களுடைய பிடிஏ, அதாவது பென்ஷன் டிஸ்பர்சிங் ஏஜென்சி, அவங்க கிட்ட ஒரு காப்பி, ஒன்னு வந்து ரெக்கார்டுக்கு ஒரு காப்பி, இன்னொரு காப்பி வந்து உங்களுடைய பிசிடிஏ கிட்ட ஒரு காப்பி, ஆக அஞ்சு ஒரிஜினல் காப்பி வரும். இந்த அஞ்சு ஒரிஜினல் காப்பியில பலர்கிட்ட அவங்க வீடு மாத்திருப்பாங்க, இல்லை எவ்வளவோ காரணங்கள் இருக்கு. உங்ககிட்ட இல்லைன்னா தயவு செய்து தயவு செய்து அவங்க அவங்க சிபிபிசியில ஒரு லெட்டர் கொடுத்து, அல்லது டிபிடிஓல பென்ஷன் வாங்கினா அங்க ஒரு லெட்டர் கொடுத்து, இந்த மாதிரி என்னுடைய பிபிஓ வந்து ஒரிஜினல் பிபிஓ பிளஸ் அந்த டைம்ல வந்த கொரிஜெண்டம் பிபிஓனுடைய காப்பி கொடுங்க அப்படின்னு நீங்க வந்து அவங்க கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. இது ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணம் நான் அடுத்த வீடியோவில் தான் சொல்ல முடியும். வீடியோவை பெருசா ஆக்க முடியாது. காரணம், மக்கள் வந்து சார் பத்து நிமிஷம் வீடியோ போட்டா கூட சார் பத்து நிமிஷம் யார் சார் உட்காந்து பாக்குறது, எங்களுக்கு வேற வேலை இருக்கு. வேற வேலை கவர்னர் உத்தியோகம் கலெக்டர் உத்தியோகம் இல்லை, சும்மாவான சொல்றது. வீடியோ பார்க்க மாட்டாங்க, ஆனா சொல்லுவாங்க. அதனால வந்து வீடியோவை நான் வந்து அதிகமா பத்து பதினோரு நிமிஷத்துக்கு மேல செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்ப வந்து LEGACY PPO வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். இதுல இந்த LEGACY பிபிஓவை தயவு செய்து அவங்கவங்க டிபிடிஓ அல்லது சிபிபிசியில போய் காப்பி, ஏன்னா இன்னைக்கும் அவங்க கிட்ட காப்பி இருக்கு. உங்களுடைய டாக்குமெண்ட் அத்தனையும் ஸ்பார்ஷுக்கு போகவில்லை. ஒன்லி ஒன்லி வந்து உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான் போயிருக்குது, உங்களுடைய எந்த டாக்குமெண்ட்டும் போகல. இப்பவே அதை வந்து நீங்க வாங்கிக்கோங்க. இது ஏன் அப்படி சொல்றேன்றதுக்கு அடுத்தது லைவ்ல நான் வந்து மீண்டும் மாலை அஞ்சு மணிக்கு வரேன். தயவு செஞ்சு லைவ்ல வந்தீங்கன்னா நீங்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல முடியும். அதுதான் லைவ் பண்றதுனுடைய அர்த்தம். இப்ப LEGACY PPO சொல்லிட்டேன். அடுத்தது உங்களுக்கு சொல்ல வேண்டியது E P P O, Sparsh P P O. இது மாலை ஐந்து மணி, சரியா மாலை ஐந்து மணிக்கு யார் வேணாலும் லைவ்ல வாங்க. லைவ்ல உங்கள் நீங்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு லைவ்ல பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம், ஒற்றுமை ஓங்குக.